ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். இறை அருளுடன் உங்கள் வாழ்வு பிரகாசிக்கட்டும். இந்த உலகில் நாம் எல்லோரும் அவரவர் பயணத்தில் இருக்கிறோம். சில நேரங்களில் ஏற்றங்களை சந்திப்போம், சில நேரங்களில் இரக்கங்களை. ஆனால் இந்த ஏற்றத்தாழ்வுகள் தான் நம் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்குகின்றன. இன்பத்தில் ஆர்ப்பரிக்காமலும் துன்பத்தில் துவளாமலும் இருக்க கற்றுக்கொண்டால் மன நிம்மதி உங்களை விட்டு என்றும் விலகாது. இந்த இறை வாக்கியங்கள் உங்கள் உள்ளத்தை தொற்றுள்ளனவா? உங்கள் மனதில் ஓர் அமைதி பரவுகிறதா? அப்படியானால் கீழே கமெண்ட்களில் ஓம் நமசிவாய அல்லது சிவாய நம் என்று பக்தியுடன் எழுதுங்கள். இது வெறும் ஒரு வார்த்தை அல்ல, இது உங்கள் உள்ளத்தில் உள்ள ஈசனை விழிப்பிக்கிறது. இப்போது வீடியோவுக்குள் சென்று உங்கள் அப்பனாகிய ஈசன் நமக்காக என்ன சொல்ல வருகிறார் என்பதை ஆழமாக கேட்கப் போகிறோம். அவர் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு ஒளிரச் செய்ய விரும்புகிறார், நம்முள் எப்படி வாசம் செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளும் பயணம் இதுதான். சிவன் நம்முள் இருப்பவர், வெளியில் தேடியிட வேண்டிய தேவையில்லை. உங்கள் உள்ளத்தில் ஒளிரும் அந்த ஒளியாகவே அவர் இருக்கிறார். அவன் சொற்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. நீங்கள் கேட்டதை விட மேலானதை கொடுக்க தயார் ஆனந்த சுவாமியே சிவன். இந்த நற்செய்தி உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் சென்றடையட்டும். இந்த வீடியோவை அவர்களுடன் பகிருங்கள். ஏனெனில் ஒரு நபரின் மனதில் சிவம் வந்தால் அவரின் வாழ்க்கையே ஒளிரும். எதையும் எதிர்கொள்வதற்கான தைரியமும் நம்பிக்கையும் ஈசன் நமக்குள் விதைத்து வைத்துள்ளார். சிவனின் ஆசீர்வாதம் அனைவரையும் நிழல் போல் அணைத்துக் கொள்ளட்டும். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்துச் செய்யுங்கள். உங்களுக்கு பிடிக்காத ஒன்றிலிருந்து விலகி நில்லுங்கள். அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. அதை நினைத்து உங்கள் உடலையும் மனதையும் வருத்திக் கொள்ளாதீர்கள். அதனால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டுமே. உங்கள் மகிழ்ச்சிக்கான சாவியை அடுத்தவர்கள் கையில் கொடுக்காதீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று மனசால் முடிவு செய்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் மகிழ்ச்சி என்பது உங்கள் மனதை பொறுத்தே உள்ளது என்பதை மறக்காதீர்கள். கடவுள் நீங்கள் கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாதீர்கள். மாறாக உங்களுக்கு கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழுங்கள். இல்லாததை நினைத்து வருந்தாதீர்கள். உங்களை படைத்த இறைவனுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்று. நம் உணர்வுகளை புரிந்து கொள்ளாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்கள் புரிதல் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கட்டும் என்று மௌனமாய் நகர்ந்து செல்வதே நல்லது. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் சொல்லப்படும் விளக்கங்களும் அர்த்தமற்றது. வாழ்வில் நடப்பதெல்லாம் உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறது என்று கவலைப்படாதீர்கள். சிரமங்களை எண்ணி கலங்காதீர்கள். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் உங்கள் கடமைகளை செய்து வாருங்கள். இந்த நிலையும் மாறும். உங்கள் துன்பத்திற்கு உண்மையான ஆறுதல் நீங்களும் இறைவனும் மட்டும்தான். அதை மனிதர்களிடம் எதிர்பார்த்தால் உங்கள் முன் ஆறுதலும் உங்கள் முதுகுக்கு பின் கேலியும் கிண்டலும் தான் இருக்கும். உங்கள் முதுகுக்கு பின்னால் யார் என்ன செய்தாலும் கவலைப்படாதீர்கள்.
உங்களுக்கு முன்னால் உங்கள் அப்பனாகிய நான் ஈசன் இருக்கிறேன். கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீங்கள் வளர்கிறீர்கள் என்று அர்த்தம். கூட்டமே எதிரியாக இருந்தால் நீங்கள் வளர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். மிகப்பெரிய இழப்பிற்கு பிறகு செய்ய வேண்டியது செத்து மடிவதல்ல, நீ சாக இது போதாது என்று எழுந்து நிற்பதுதான். கடந்து வந்த பாதையை மறந்து விடாதீர்கள். ஆனால் கடக்கப் போகும் பாதையை யாரிடமும் சொல்லாதீர்கள். எத்தனை இடர்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை கால தாமதமானாலும் நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கிறேன். ஈசன் இருக்க பயமேன்? எங்கு தவறு செய்தீர்கள் என்பதை கண்டுபிடித்து அதை திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் நற்செயல் மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். ஆனால் கெட்ட செயல் உங்களை படுகுழியில் தள்ளி மற்றொரு கெட்ட செயலுக்குத்தான் வழிவகுக்கும். ஆகையால் சிந்தித்து செயலாற்றுங்கள். விரைந்து செயல்படுபவனுக்கே காலம் வழிவிடும். நேரம் வரட்டும் என்று காத்திருப்பவனுக்கு ஒருபோதும் காலம் வழிவிடாது. மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாகவும் மனமிறங்கியும் செல்கிறீர்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயரே செல்வீர்கள். என் பக்தனை தொடுவதும் என்னை தொடுவதும் ஒன்றுதான். நீங்கள் எதை வேண்டி என்னிடம் வந்தீர்களோ அது உங்களை வந்து சேரும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நான் இருக்கிறேன். இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடிதான் பயணிக்கிறார்கள். ஒன்று மட்டுமே உங்களை நல்வழிக்கு கொண்டு செல்லும். உங்களை சுற்றி நடப்பவற்றை குறித்து கவலை கொள்வதும் நடப்பது நடக்கட்டும் என்று பொறுத்து கொள்வதும் உங்கள் மனநிலையை பொறுத்தது. அதை எப்போதும் நல்ல நிலையில் வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எந்த உயரத்தில் இருந்தாலும் உங்களிடம் உள்ள பணிவுதான் உங்களை ஒரு மனிதனாக உயர்த்தி காட்டும். வாழ்வில் நீங்கள் எவ்வளவு உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறீர்களோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடக்க வேண்டும் என்பதை மறக்காதீர்கள். விமர்சனங்களை காதில் வாங்காதீர்கள். அவை நல்லவையாக இருந்தாலும் சரி, கெட்டவையாக இருந்தாலும் சரி, அவை உங்கள் வாழ்வின் நிம்மதியை குலைத்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும். உங்களை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் தூக்கி எறியப்படும் போது இறைவன் உங்களை தூக்கி விடுகிறார் என்பதை மறக்காதீர்கள். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது உங்களை வந்து சேரும். நீங்கள் இழந்தது உங்களுக்கு நல்லது அல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் உங்களுக்கு உணர்த்தும். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். கவலை கொள்ளாதே, இந்த நிலையும் மாறும். இழந்ததை ஈடு செய்ய முடியாது, ஆனால் உங்கள் மனநிலையை மாற்றிக்கொள்ள முடியும். கடந்து போவதுதானே வாழ்க்கை. சிலவற்றை கடக்க பழகுங்கள், பலவற்றை மறக்க பழகுங்கள். உங்களில் மாற்றம் உருவானால்தான் உங்கள் வாழ்விலும் மாற்றம் உருவாகும். எனக்கு ஏன் இது நடக்கிறது, நான் செய்த தவறுதான் என்ன என்று வேதனைப்படாதீர்கள். தூய்மையான மனதுடையவர் என்றும் வஞ்சிக்கப்படுவதில்லை. கவலைகள் அனைத்தும் வெறும் காணல் நீரே. கவலைப்படாதீர்கள். உங்கள் மகிழ்ச்சிக்கான சாவியை அடுத்தவர்கள் கையில் கொடுக்காதீர்கள். மனதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது.
ஒன்றை ஞாபகத்தில் கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சி என்பது உங்களின் மனதை பொறுத்தே உள்ளது. எதுவும் நிரந்தரமில்லை. நிலையற்றதை எண்ணி நிலை தடுமாறாதீர்கள். இழந்தாலும் சரி, பெற்றாலும் சரி, எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து கடந்து செல்ல பழகுங்கள். உங்கள் பயத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு தைரியத்தை அதிகமாக பெற்றுக்கொள்ளுங்கள். என் அன்புக்குரியவர்களே, மனம் உருகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் என்றும் வீணாவதில்லை. யார் கைவிட்டாலும் உங்கள் அப்பன் ஈசன் நான் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டேன். சிவ சிவ என்றும் ஓம் நம சிவாய என்றும் நீங்கள் எப்போதும் சொல்லிக்கொண்டே இருங்கள். அப்பொழுது உங்களுக்குள் ஒரு புதிய ஆற்றல் பிறப்பதை நீங்கள் முழுவதுமாக உணர்வீர்கள். ஈமைகள் இரண்டும் மூடியே இருந்தாலும் விழிகள் இரண்டும் காண்பது உன்னையே இறைவா என்று ஆலயத்திற்கு வந்து நீங்கள் பேசியது என் மனதை குளிர்வித்து விட்டது. உங்கள் செயல்களைக் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என் பிள்ளையே. உங்கள் உள்ளத்தில் சிவம் எனும் என் நாமத்தின் ஒளி எழுந்தால் உங்கள் வாழ்வில் இன்பம் ஒளிர்வது நிச்சயம். என் பிள்ளையே, நீங்கள் யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் உங்கள் மனசாட்சிக்குள் வாசம் செய்யும் என்னை ஒருபோதும் உங்களால் ஏமாற்றவே முடியாது. இதை நான் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். அப்போதுதான் நேர்மை, அன்பு, பொறுமை, கருணை ஆகியவற்றை உன்னிடம் நான் கொடுக்க முடியும். வாழ்வில் பல அதிசயங்களை நீங்கள் உணர்ந்து நன்றி சொல்லும் காலம் வந்துவிட்டது என் பிள்ளையே. உங்கள் கனவிலும் மனித ரூபத்திலும் நான் உங்கள் அப்பனாகிய ஈசன் பல வழிகளில் உங்களுக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை உங்களுக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். வறுமை என்னும் வெள்ளத்தில் வாடுவதாக நீங்கள் ஏன் புலம்புகிறீர்கள்? உங்கள் வறுமைகள் அனைத்தையும் வெகு சீக்கிரத்தில் நான் மாற்றி அமைக்கத்தானே போகிறேன். நீங்கள் நம்பிக்கையுடன் இருங்கள். வறுமை என்பது ஒரு பாடம். நீங்கள் பல பேருக்கு பண உதவி செய்யும் காலம் விரைவில் வரத்தான் போகிறது. அதற்கு நீங்கள் என் மீது நம்பிக்கை வையுங்கள். தன்னம்பிக்கை என்னும் படிக்கட்டுகளில் நீங்கள் மேலே ஏறி வர நான் வழிவகுப்பேன். கடவுளை விட பெரியவன் இந்த உலகில் யாரும் இல்லை என்று மற்றவர்களுக்கும் புரிய வையுங்கள். புறம் பேசுபவர்களை புறந்தள்ளிவிட்டு உங்கள் மனம் சொல்கின்ற வழிகளில் நீங்கள் முன்னேறி சென்று கொண்டே இருங்கள். புறம் பேசுபவர்களுக்கு உங்கள் பின்னால் நின்று கொண்டு பேசுவதற்கு மட்டுமே தெரியும். முன்னால் நின்று வழிகாட்ட அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வாசம் மிகுந்த பன்னீர் கலந்த சந்தனத்தை நெற்றியில் திலகமாக இடுவதற்கும் அதில் வாசனை நிறைந்த திருநீரை பூசுவதற்கும் பழகிக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு தேவையான பண இருப்பை எளிதில் கொண்டு வர வழிவகுக்கும். நீங்கள் பயன்படுத்தும் ருத்ராட்ச மாலையை பன்னீரும் திருநீரும் கலந்த திரவத்தில் சிறிது நேரம் ஊற வைத்து அதன் பிறகு நமச்சிவாய என்று கூறி அணிந்து கொள்ளுங்கள். பல நன்மை தரும் மாற்றங்களை நீங்கள் காணத் தொடங்குவீர்கள். இவற்றையெல்லாம் பிரதோஷம், பௌர்ணமி போன்ற தினங்களில் தவறாமல் கடைபிடிக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் அப்பன் ஈசன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பல மந்திர சொற்கள் அடங்கியுள்ளது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எல்லா மகிழ்ச்சியையும் பெற்று நலமாக வாழ நான் ஆசீர்வதிப்பேன். உண்மையில் உங்கள் சந்தோஷம்தான் என் சந்தோஷம் என்பதை நான் உங்களுக்கு உணர்த்துவேன். என் அருமை குழந்தைகளே, எது நடந்தாலும் நீங்கள் எப்போதும் நிம்மதியாக இருங்கள். அனைத்தையும் உங்கள் அப்பன் ஈசன் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் என் மீது நீங்கள் அனைத்து நம்பிக்கைகளையும் வைப்பதன் மூலம் எதுவும் மாறாமல் இருக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்பவன் அல்ல இறைவன். நீ எதை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன் என்பவன் தான் இறைவன். உங்களுக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களுக்கு துணையாக இருப்பது எவ்வளவு பெரிய கடவுள் என்று உங்கள் சோதனைக்கு சொல்லுங்கள். அந்த சோதனை மறுகணமே காணாமல் போய்விடும். மனிதர்கள் உண்மையில் ஆச்சரியமானவர்கள். கையேந்தி பிரார்த்திக்கும் போது நான் அருகில் இருப்பதாக உணர்கிறார்கள். பாவம் செய்யும் போது மட்டும் நான் தூரத்தில் இருப்பதாக நினைத்து விடுகிறார்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களோடு தான் இருக்கிறேன். நீங்கள் யார் மனதும் நோகும்படி எந்த செயலையும் செய்து விடாதீர்கள். அதைவிடவும் பெரிய பாவம் வேறு எதுவும் இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்டதும் கண்ணீர் விட்டதும் எனக்கு தெரியும். என்னை முழு மனதோடு நம்புங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்கும். நான் சொன்ன அனைத்தையும் கேட்டு அப்படியே பின்பற்றினால் நன்மைகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறக்காதீர்கள். நல்லவைகளை அதிகமாக நினைக்க பழகுங்கள். நீங்கள் ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் உணவிற்கு நன்றி கூறிவிட்டு சாப்பிட பழகுங்கள் என் பிள்ளையே. வெறும் யோசனை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இங்கு எதுவும் மாறிவிடாது. நான் அள்ளித் தரப்போகிறேன். ஓம் நமசிவாய என்று மனம் உருகி வேண்டுபவரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். நீங்கள் பிரதோஷம், பௌர்ணமி அன்று செல்லும் சிவன் கோயில் பெயரை பதிவிடுங்கள், அல்லது உங்கள் ஊரில் உள்ள சிவன் கோயில் பெயரை பதிவிடுங்கள். நீங்கள் தேடும் உங்கள் அப்பன் ஈசன் உங்களுக்குள் தான் இருக்கிறார் என்பதை மறந்துவிடாதீர்கள். என்னை நாடி வந்தால் உங்களை தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு நொடியும் உங்களோடு நான் இருப்பேன். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும், செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். அந்த பிடிக்குள் நீங்கள் ஒருபோதும் போகக்கூடாது என்று உங்களை பாதுகாக்க உன்னுடன் இருந்து நான் எப்போதும் வழிநடத்துவேன். பயப்படாதீர்கள். எந்த நிலை வந்தாலும் அன்பு நிலை மறக்காதீர்கள். எவரால் வரும் கஷ்டமும் என் அயன் சிவனால் சரியாகும் என முழு பொறுப்பையும் என்னிடம் கொடுத்து விடுங்கள். நான் பார்த்துக் கொள்கிறேன். எவையெல்லாம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டீர்களோ அதைவிட அதிகம் நான் உங்களுக்கு தருவேன். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டே இருங்கள். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும். அன்பும் உங்கள் அப்பன் ஈசனும் வேறு வேறு இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பே சிவம், அதை உணர்வதே வரம். நீங்கள் சந்திக்கும் சோதனைகளுக்காக சோர்ந்து விடாதீர்கள். தெய்வம் நல்லவர்களை சோதிக்குமானால் ஒருபோதும் கைவிடாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கவலைகளை தாங்கும் சுமைதாங்கியே என் இறைவன் ஈசன். பிறருக்கும் எடுத்துக் கூறுங்கள். பிறப்பின் நோக்கம் உங்கள் அப்பன் சிவனை வணங்குவது என எண்ணி அனைத்தையும் உங்கள் வசம் படுத்திக் கொள்ளுங்கள். அன்பே சிவம், அதை உணர்ந்து வாழ்வதே தவம் என்று மற்றவர்களுக்கும் புரியும்படி எடுத்துக் கூறுங்கள் என் பிள்ளையே. நீங்கள் மகிழ்ச்சி பெற்றால் எனக்கும் சந்தோஷம். அதேபோல் மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கும் போது அதை கண்டு நான் இன்னும் மகிழ்ச்சி அடைகிறேன். காத்திருங்கள். உங்களுக்கான காலமும் நேரமும் கைப்பிடி வரும் வரை எதற்கும் அஞ்சாதீர்கள்.
இறைவன் குறித்த இந்த உண்மைகளை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தை நிம்மதியாக்கியிருக்கும். உங்கள் வாழ்வில் சிவன் இருப்பதை உணர்ந்ததும் எல்லா சோதனைகளும் அர்த்தமுள்ளவையாக மாறும். பூமியிலே அமைதி நிலவட்டும், பசிப்பிணி, பட்டினி, நோய்கள் அனைத்தும் ஒழியட்டும். சிவபெருமானின் திருவுள்ளம் எப்போதும் நம்முடன் இருப்பதாக நம்பிக்கையுடன் வாழ்வோம். வீடியோவை முழுமையாக பார்த்ததற்காக நன்றி. உங்கள் ஆதரவே என் தன்னம்பிக்கையும். கீழே ஓம் நமசிவாய் என்று ஒரு முறை எழுதி உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். மறக்காமல் இந்த அருமையான செய்தியை உங்கள் குடும்பம், நண்பர்கள் அனைவரிடமும் பகிருங்கள். சிவனருள் எல்லோரிடமும் பரவட்டும். மீண்டும் ஒரு ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். இனிய நாள் வாழ்த்துகள். ஓம் நமச்சிவாய்.